ஒரு கிராமத்தினுடைய நாட்டாம அவர் அறிவிக்கிறாரு, என்னோட காளையை யார் அடக்குறாங்களோ அவங்களுக்கு என்னோட பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுக்குறேன்னு. அந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை வீரர்களும் அந்த களத்தில் இறங்குறாங்க. அத்தனை வீரர்களையும் அந்த காளை மாடு புரட்டி எடுக்குது. ஒருவரை கூட விடலை, எல்லாத்தையும் புரட்டி எடுக்குது. ஆனால் அந்த பெண்ணை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு இளைஞனுக்கு அந்த அளவுக்கு உடம்பு தைரியமும் இல்லை, காளை மாடை அடக்கக்கூடிய ஒரு சக்தியும் இல்லை. அவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே சக்தி காதலோட சக்தி. ஆனால் ஒன்று, அந்த பெண் தன்னை காதலிக்கிறாளான்னு கூட தெரியாது. ஏதோ ஒரு சக்தி அந்த களத்தில் இறங்கக்கூடிய உந்துதலாக இருக்குது. அந்த பெண்ணும் இவனை ஆர்வத்தோடு பார்த்துக்கிட்டே இருக்கா, இவன் இறங்குறானா களத்தில் ஜெயிக்கிறானான்னு சொல்லி. உடனே இவன் அவனும் தன்னை காதலிக்கிறான் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டு களத்தில் தைரியமாக இறங்குறான். அந்த பெண் அப்போ என்ன தெரியுமா பண்ணுறா, ஒரு நிமிஷம் அப்படின்னு கையை காமிச்சு தன் தலையில் கட்டியிருந்த ஒரு ரிப்பனை கழட்டி பக்கத்தில் இருந்த சிறுமிக்கிட்ட கொடுத்து அனுப்புகிறா. அந்த சிறுமி அந்த ரிப்பனை கொண்டு வந்து அந்த இளைஞன்ட்ட கொடுக்குறான். அந்த ரிப்பனை வாங்கி தன் கையில் கட்டும்போது அந்த ரிப்பன்லேருந்து ஒரு வாசம் வருது. களத்தில் இறங்குறான். காளமாடி தன்னை நோக்கி ஓடி வருது. இவன் கைகளின் மூலமாக அந்த காளமாட்டை தடுக்கிறான். தன்னை வளர்த்தவளின் வாசத்தில் அந்த காளமாடு அப்படியே கட்டுப்பட்டு நிற்கிது. அப்படியே அந்த காளமாடு கட்டுப்பட்டு இவன் முன்னாடி நிற்கும்போது அந்த ஊர் மக்கள் எல்லாமே இவன் தான் காளமாட்டை அடக்கிட்டான், வீரத்தோடையும் திறமையோடையும் அடக்கிட்டான்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாருமே நம்புகிறாங்க. ஆனால் காளை மாட்டை அடக்கியது இவனுடைய சக்தி இல்லை, காதலின் சக்தி என்பது இவனுக்கும் அவளுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமாக அந்த கதை முடிஞ்சது. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹாட் அண்ட் ஸ்பைசி ஸ்வீட்னஸோட கொரியன் சிக்கன் ரொம்ப சாஃப்டாக ஜூஸினஸாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் வாங்கி நல்லா கழுவிட்டு இடையில இடையிலலாம் வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறது மாதிரி கீறி விட்டு வச்சுக்கோங்க. கழுவும் போதும் கொஞ்சமாக கடலை மாவு, உப்பு, தயிர் சேர்த்து மஞ்சத்தூளும் ஆட் பண்ணி நல்லா பெசரி பத்து நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு டைம் ஏழு டைம் நல்லா கழுவி தண்ணி ஃபுல்லாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வேறொரு அகலமான பாத்திரத்தில் இரநூறு எம்எல் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிட்டேன். அரை கிளாஸ் அளவுக்கு கெட்டியான தயிரும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். முக்கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நாலு பீஸாக இது போல் பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உப்பும் தேவையான அளவு, இஞ்சி பூண்டு விழுது, அந்த பாலும் தயிரும் சேர்ந்த மிக்ஸும் இந்த சிக்கன் கூட நல்லா ஊற வச்சு நல்லா சிக்கன் உள்ளெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா ஊறி இருக்கணும். ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறிட்டு காலையில் நீங்கள் எடுத்துடலாம். அதுபோல் நல்லா ஊற வச்சுக்கோங்க. முதல் நாள் சாயந்தரம் இந்த ப்ராசஸ் ரெடி பண்ணி நீங்கள் சிக்கனை ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு டே மார்னிங் இதை எடுத்துகிட்டு காஷ்மீரி மிளகா ஒரு பத்து பதினஞ்சு சுடுதண்ணியில் ஊற வச்சு பேஸ்ட்டு போல் அரைச்சி வச்சுக்கோங்க. பூண்டு பல் இருபது தட்டி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை எடுத்துகிட்டு அதில் உள்ள அந்த தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு கப்பு அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக மிளகுத்தூள், உப்பு கொஞ்சம் சேர்த்து ட்ரை மாவாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஊற வச்சுருந்த சிக்கன் துண்டுகளை எடுத்து அந்த மாவில் நல்லா கோட்டிங் ஆகிற வரைக்கும் அப்ளை பண்ணி எக்ஸ்ட்ரா இருக்க மாவெல்லாம் உதறி வீடியோவில் சொல்லியிருக்கிறது போல் உதறி விட்டுட்டு ஆயில் மிதமான ஹீட்டில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் அளவுக்கு மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு சிக்கனை நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் வேறு ஒரு வாணல் வச்சு கொஞ்சமாக ஆயில் சேர்த்து தட்டுன பூண்டு, அரைச்ச மிளகா பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒயிட் சுகர் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு சேர்த்து அந்த மிளகா பேஸ்டெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த ஈரப்பசெல்லாம் போனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை எடுத்துகிட்டு அந்த மசாலாவில் போட்டு நல்லா ஒன்றா கோட்டிங் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கேஸை ஆன் பண்ணி வச்சுட்டு உங்கள்கிட்ட எள் இருந்தால் மேலாப்பில் தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட வெள்ளை எள் இருந்தால் தூவி விட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு ஆப்ஷனல் தான். பார்க்க அட்ராக்டிவாக இருக்குங்கிறதுக்காக நான் தூவி விட்டுக்கிட்டேன். டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்தது. இந்த கொரியன் சிக்கன் கடைகளில் போய் நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா ஒரு பீஸே இரநூறுபா முந்நூறுரூபா சார்ஜ் போடுவாங்க. இதே போல் என்னோடய வீடியோ பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராகவே ஜூஸினஸாக இருந்தது. இந்த வீடியோவும் இதில் வர்ற ஸ்டோரியும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.